ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் முப்பத்தோராவது அதிகாரம் பதினான்காவது வசனம். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள், இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து அப்படின்ட்டு அந்த வசனம் தொடருது. இதை வாசிக்கும்போது கர்த்தர் எனக்கு, நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு காரியத்தில் தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது. என்னுடைய இரண்டாவது மகள் வந்து ரொம்ப சூசி ஈட்டர். அவளை சாப்பிட வைக்கிறது எனக்கு ஒரு பெரிய மலைவான ஒரு காரியம். அப்போ அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க எனக்கு வந்து தெரியல. ஏன்னா நம்ம ஊர் பிரகாரம் சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, மோர் குழம்பு இப்படி தான் வைக்கிறேன். அது அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே இந்த ஊரில் அவள் ரொம்ப இந்த ஊரில் இருந்ததுனால இந்த ஊரில் இருக்கிற குவாத்தியோ இல்லை மீகோரிங் இப்படிலாம் இங்கே ஊரில் இருக்கிற ஸ்டைல் ஃபுட்டெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ ஆனால் அதுக்கு நிறைய சாசஸ்லாம் யூஸ் பண்ணணும். அதெல்லாம் சில நேரம் நேர்த்தியாக வருது, சில நேரம் வரமாட்டேங்குது. அப்போ இவ சாப்பிடவே மாட்டிக்கா அப்படிங்கும்போது நான் கர்த்தர்ட்ட நிறைய நாள் கேட்டிருக்கேன், அவளுக்கு ஆரோக்கியமாக நான் கொடுக்கணும். ஏன்னா அவ அவளுக்கு பிரியமான உணவெல்லாம் கடையில தான் கிடைக்குது, வீட்டில் இருக்க மாட்டேங்குது. அப்போ கர்த்தர் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, தூரத்துல இருந்து ஆகாரத்தை கொண்டு வருகிறார். நமக்கு இப்ப தூரத்துல போய் ஆகாரத்தை கொண்டு வர வேண்டாம், மொபைல்லேயே எல்லாமே இருக்கு. இது ஆகாரத்தை கொண்டு வருகிறதுனா ஆர்டர் பண்றது கிடையாது. நம்ம விதவிதமான உணவுகள் நம்மளுக்கு இப்போ யூடியூப்லேயே அவைலபிளா இருக்கு. கொரியன் ஃபுட்டு கூட அவைலபிளாக இருக்குது, ஜப்பான் ஃபுட்டு கூட யூடியூப்பில், ஏன் நம்ம தமிழ்லேயே நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்போ எதெல்லாம் நேர்த்தியாக, அதாவது வீட்டிலேயே சுவையாக ஏதோ ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாசத்துக்கு ரெண்டு தடவையோ இப்படி நம்ம வீட்டிலேயே பிள்ளைகள் விரும்புகிறது போல உணவெல்லாம் சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைகள் வெளியே சாப்பிட்றத குறைச்சிப்பாங்க. அதே சமயம் பிள்ளைகளுடைய ஆகா ஆரோக்கியம் ரொம்ப பாதுகாக்கப்படும். நம்ம அதிகமாக இப்போ நீங்கள் மெக்டானல்ட்ஸாக இருக்கட்டும், கேஎஃப்சியாக இருக்கட்டும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் பிள்ளைகள் ரொம்ப விரும்புகிறாங்க, கோக்கை ரொம்ப விரும்புகிறாங்க. இது எல்லாத்துக்கும் மாற்றா நம்ம வீட்டிலேயே வந்து ஆரோக்கியமாக சமைக்க பழகணும் அப்படின்னா, இல்லை பிள்ளைகளுக்கு பிடிச்ச டேஸ்ட்டை வீட்டிலேயே நம்ம கொண்டு வந்து பழகணும் அப்படின்னா, அப்படி பிள்ளைகளை மெதுவாக கடை பக்கத்துலேருந்து வீட்டு பக்கம் நம்ம திருப்ப முடியும். அப்போ நம்ம வீட்டிலேயே சமைக்கும்போது நம்ம எப்படிப்பட்ட உணவாக சமைப்போம்னா, ரொம்ப உப்பு, ரொம்ப அதிகமாக உப்பு இல்லாமல், ரொம்ப சாஸ் ஊற்றாம, ரொம்ப எண்ணெய் ஊற்றாம, அளவாக, அதே சமயம் ஆரோக்கியமாக நம்ம சமைப்போம். அப்போ அந்த பிள்ளைகள் இந்த டேஸ்ட்ல பழகிட்டாங்கன்னா நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிட்டா கூட இந்த டேஸ்ட் இல்லை அப்படிம்பாங்க. என் மகளுக்கு நான் செய்கிற பாஸ்தா ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து கடையில் கூட விரும்ப மாட்டா. இல்லைம்மா நீ சமைச்சு கொடு, எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படிம்பா. நான் நான் சமைக்கிற பாஸ்தால சீஸ் போட மாட்டேன், பால் ஊற்ற மாட்டேன், மைதா சேர்க்க மாட்டேன். ஆனால் பட்டர், அப்புறம் பன்னீர், முந்திரி பருப்பு இதெல்லாம் அளவாக சேர்த்து நல்ல க்ரீமியாக செய்வேன். அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது நம்ம வந்து வெளியே இதை விட நல்லா ரிச்சாக க்ரீம் ஊற்றி நிறைய சீஸ் போட்டெல்லாம் செஞ்சு கொடுக்காங்க. அதை விட வீட்டில் நான் செய்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, இப்படி ஒவ்வொரு ஆகாரத்திற்கும் நம்ம மெனக்கிட்டு முயற்சி எடுத்தோம் அப்படின்னா பிள்ளைகளை நே நேக்கா நம்மளுடைய வீட்டு ஆகாரத்திற்கு, அதாவது ஆரோக்கியமான ஆகாரமாகவும் அதே சமயம் அது வீட்டிலேயே பிள்ளைகள் சாப்பிட்றதாகவும் பண்ணலாம். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, அந்த பிள்ளைகளுக்கும் நம்ம இதை கற்றுக் கொடுத்து அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட வெளியே சாப்பிட விடாம நம்ம வந்து அவங்கள கா தடுக்கலாம். இங்கெல்லாம் நிறைய பிள்ளைகள் வெளியே தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா ஸ்கூல்லையும் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறதுனால நிறைய பிள்ளைகள் வெளியே தான் சாப்பிட்றாங்க. வீட்டில் சாப்பிட்றது ராத்திரி மட்டும் சாப்பிட்றது, இல்லை ஈஸியாக வெளியே போய் சாப்பிட்ற ஒரு பழக்கம் இங்கே இருக்கிற நிறைய குழந்தைங்க கிட்ட காணப்படுது. ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு வந்து சரீரத்தில் அந்த பலனும் ஆரோக்கியமும் தொடர்ந்து வீட்டு சாப்பிட்ற வீட்டு சாப்பாடை சாப்பிட்ற பிள்ளைகளை கம்பேர் பண்ணும்போது அது க குறைவாகத்தான் இருக்குது. அப்போ நாம் இந்த முயற்சியை எடுப்போம் அப்படின்னா, தூரத்துலேருந்து ஆகாரத்தை கொண்டு வந்து இருட்டோடு எழுந்து நம்ம வந்து வீட்டாருக்கு ஆகாரத்தை வந்து கொடுக்கிறவர்களாக காணப்பட்டோம் அப்படின்னா நம்ம வீடு ஆரோக்கியமான ஒரு வீடாக காணப்படும். ஏன் பயரா இருக்கட்டும், இங்கெல்லாம் ஆஹ் பாசி பயிறு, சிகப்பு சிகப்பு அரிசியிலலாம் ஒரு போரிட்ஜ், அதாவது ஒரு கஞ்சி மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து இனிப்பு கஞ்சி மாதிரி பண்ணுவாங்க. தேங்காய் பால், நாட்டு சக்கரை நல்லா வேக வச்சு தேங்காய் பால், நாட்டு சக்கரை, அந்த ரம்ப இலையை போட்டு நல்ல ஒரு மணத்தோடு பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பயரை சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஃபீலே இல்லாமல் ரொம்ப ருசியாகவும் சுவையாகவும் இருக்கும். அது இந்த ஊர்ல நான் வந்து படிச்சுக்கிட்டேன் அந்த காரியத்தை. இப்படி நல்ல ஆகாரத்தையே கொஞ்சம் ஒரு மாறுதலை கொண்டு வந்து ஈஸியா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடாப்ட் பண்ண முடியும். நாம கொஞ்சம் அதுக்காக மெனக்கிடுறவங்களாக இருந்தா. அந்த சித்த டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் எனக்கு மறந்துச்சு, சிவராமகிருஷ்ணன் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு தடவை சொன்னாரு, இருபது நிமிஷம் ஒரு பெண் வந்து தன் வீட்டின் அடிப்படையில வந்து கொஞ்சம் ஆஹ் சிரமப்பட்டாங்க அப்படின்னா இருபது வருஷம் அந்த குடும்பத்தோடைய ஆரோக்கியத்தை அவங்க வந்து காப்பாற்ற முடியும்னு. அப்போ ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ தன் குடும்பத்தோடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, உலக மாம்ச வாழ்க்கையில கூட ஆரோக்கியமாக இருக்கிறதற்கு ஆஹ் நம்ம வந்து ஞானமாக செயல்பட்டா நம்ம குடும்பத்தை அப்படி நடத்தலாம். நீங்க மோசேயை பாருங்க, கண் இருளடையும் இல்லை, உன் பலன் குறையும் இல்லைன்னா தேவன் மாத்திரம் அவருக்கு வந்து அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை வழங்கல. அவர் தன் சரீரத்தையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டதுனாலதான் அப்படி அவரால் இருந்த முடிஞ்சது. அவர் கண்டமானைக்கு பட்டரு, எண்ணெய், உப்பு, சுகருன்னு சாப்பிட்டுட்டு தேவன் அவருக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கல. அவரும் தன்னை காத்து கொண்டார். தேவனுடைய ஆசீர்வாதம் அதுக்கு ஆடட் அட்வான்டேஜா இருந்தது. அப்போ ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா பிள்ளைகளுக்கு ஏற்ற விதத்துல நம்ம கொஞ்சம் யூடியூப் எல்லாம் சர்ச் பண்ணி நம்மளுடைய சமையலுக்கு நம்ம அதிகமாக வெளியே சாசஸ் அப்படி இப்படின்னு ஆனா கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கும், மெனக்கிட வேண்டியது இருக்கும். அந்த சமையல் பழகுற அளவுக்கு நமக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். நமக்கு சாம்பார், புளிக்குழம்பெல்லாம் டக்கு டக்குன்னு வச்சிருவோம், ஏன்னா அது பழகிட்டோம். இப்போ புதுசா ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணும்போது பார்த்து பார்த்து பண்ணால் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் அதை பழகிட்டோம் அப்படின்னா பிள்ளைகள் வீட்டு சாப்பாடுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க, வெளியே சாப்பிடவே மாட்டாங்க. எங்கள் சர்ச்சில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்க சர்ச் முடிச்சுட்டு காலையில் அவங்களே வெளியே சாப்பிட்லான்னாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவானுங்க. எதுக்குன்னா, ஏம்மா நீ சமைக்கிற மாதிரி எந்த கடையிலையும் இருக்க மாட்டேங்குமா, அதனால நீயே சமைச்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஒரு சமயத்துல நம்மளுக்கு ஒரு சேஞ்சே இல்லை அப்படின்னு நினைக்கலாம், ஆனால் அதெல்லாம் அவங்க பண்றாங்க. ஆனா அதிகமாக வீட்டு சாப்பாடை பழகுனதுனால அந்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் நிச்சயம் பாதுகாக்கப்பட்டு தான் இருக்குது. இப்படி நம்மளும் செய்வோம். நம் குடும்ப ஆரோக்கியத்தை புத்தியுள்ள ஸ்திரீயாக பாதுகாப்போம். God bless you.